எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 4 கிரகங்கள் மூலமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, இந்த 4 கிரகங்கள் அடுத்த ஒரு ஓராண்டுகளுக்கு உங்களோட வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்க போறாங்க, அதனுடைய தாக்கங்கள் என்னென்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிகம் காலபுருஷனுக்கு 8வது ராசி, மறைமுகமான ராசி அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதாவது இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத விஷயங்கள், இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாத விஷயங்கள், ரகசியங்கள் எல்லாமே இவங்களுக்கு தெரியும். மறைபொருள் சாஸ்திரத்தை உணர்கின்ற தன்மை அதிகம் கொண்டவங்க விருச்சிக ராசிக்காரங்க தான். நல்ல தைரியசாலிகள், துணிச்சல் அதிகமாக இருக்கும். குறிப்பாக விருச்சிக ராசியில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை நல்ல துணிச்சல் உள்ள குழந்தையா இருக்கும், தைரியசாலியாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நல்ல தைரியசம் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, காலபுருஷனுக்கு 8ஆ இருக்கிறதுனால கொஞ்சம் இவனை பெரும்பாலும் நீங்கள் சீண்டாமல் இருக்கிறது சிறப்பு. ஒன்ஸ் நீங்கள் சீண்டிட்டீங்கன்னா அல்லது இவனை ஏமாத்துன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நீங்கள் பண்ணாலும் மன்னிக்கவே மாட்டாங்க, அடிச்சே தீருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தப்பு பண்ணால் தப்பு தான். ரெண்டாவது, இவனுக்கு நீங்கள் ஏதாச்சும் துரோகம் பண்ணிட்டீங்கன்னா உங்களை சும்மாவே விட மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு காத்திருந்து காரியம் சாதிக்கின்ற ஒரு தன்மை இவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நல்ல திறமசாலிகள் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் கேட்டை இன்னும் புதனுடைய நட்சத்திரமா இருந்தாலும் இன்னும் திறமை சற்று கூடுதலாக இருக்கும், புத்திசாலித்தனம் சற்று கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கேட்டையில பிறந்தவங்களுக்கு இந்த 4 கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் விஷயம், ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். குடும்ப ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார். அப்ப திருமண வயதில் இருக்கக்கூடிய விருச்சிகம் கேட்டையில பிறந்தவங்களுக்கு நல்லதொரு காலகட்டம் ஆரம்பிச்சிருச்சு. நீங்க ஒரு 30 வயசு, அதாவது திருமண வயதை கடந்தும் இன்னும் திருமணம் ஆகாம இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் விரைவாக திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க. மனசுக்கு பிடித்த நபரை கரம் பிடிப்பீங்க. ரெண்டாவது, கணவன் மனைவி அந்த குடும்பம் சார்ந்த அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். ஒற்றுமையா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, அனுகூலமா இருப்பீங்க.
பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி காத்துட்டு இருக்கு. வருமானம் நன்றாகவே இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் எல்லாமே, இந்த mutual fund, trading, share market இது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். ஒரு கோச்சாரம் இப்போ வந்து சரியாக உங்களுக்கு நல்லா இருக்கு, ஒத்துழைப்பை கண்டிப்பாக கொடுக்கும், வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்டில் சம்பாதிக்கின்ற அமைப்புகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உறுதியாக கை கொடுக்கும். 100% நல்ல ஒரு குரோத் உங்களால் வாழ்க்கையில் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, சுகஸ்தானம் வலுவாக இருக்குங்க. அதனால ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல லைஃப்பை கொண்டு போறதுக்கான சில விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா இதனால் வரைக்கும் நீங்க ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள் சொந்த வீடு கட்டுறதுக்கான எண்ணங்கள் மனசுல அதிகரிக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இறங்கி துணிச்சலா இறங்கி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த சொந்தமாக ஒரு வீடு கட்டி குடி போகிறது, அல்லது ஒரு சைக்கிள் வச்சுட்டு ஒரு கார் வாங்குறது, அல்லது ஒரு பைக் வாங்குறது, இந்த மாதிரி உங்களோட நிலை, அதாவது நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்களோ அதை விட அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான சில விஷயங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, அம்மாவோட ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் சொத்து பத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள், சுகம் சார்ந்த விஷயங்கள் நல்லாவே இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி குலதெய்வ அனுகிரகம் சார்ந்த விஷயங்கள், அதாவது இந்த ரொம்ப நாளாக செலுத்த முடியாத நேர்த்திகடன்கள் தற்போது செலுத்த முடியும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நல்லாவே கை கொடுக்கும். குறிப்பாக நீங்கள் வெளிநாட்டில் ஒரு உத்தியோகம் சார்ந்த விஷயத்துக்காக அல்லது படிப்பு சார்ந்த விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் என்னால் படிக்க முடியல, என்னால் வேலைக்கு போக முடியல, ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது, எதை எடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம், வீசா இன்னும் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு தற்போது அந்த வாய்ப்புகள் தேடி வரும். ஸோ வெளிநாடு போகிறதுக்கான எல்லா விதமான முயற்சிகள் தற்போது நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் அப்ராட் போவீங்க. சரிங்களா? ட்ரை பண்ணுங்க, கிளிக் ஆகும். ரெண்டாவது, ராசிக்கு 10ல கேது. 10ஆம் இடத்துல பொதுவாக தொழிற்ஸ்தானத்துல ஒரு பாம்பு கிரகம் அல்லது ஒரு பாவியாச்சும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் கேது 10ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை கொடுக்கும். ஆனால் அந்த வேலையில ஒரு இடைஞ்சல்கள், இடையூறுகள் சார்ந்த விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நெருடல் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அது என்னன்னா மூத்த அதிகாரிகள்கிட்டயோ அல்லது சக ஊழியர்கிட்டயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிக்காத ஒரு சூழ்நிலையை வந்து உண்டாக்கி கொடுக்கும். அவங்க உங்க மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, அல்லது உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க, நோண்டிட்டே இருப்பாங்க, பின்னாடி இருந்து உங்களை வந்து நோண்டிட்டே இருப்பாங்க. ஸோ இது உங்களுக்கு வந்து ஒரு எரிச்சலை கொடுக்கும். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கோவப்பட்டு அவசரப்பட்டு வேலையை விடுறது அல்லது வேலையை மாற்றம் செய்யறது இந்த மாதிரி அமைப்புகளுக்குள்ள போவீங்க. சரிங்களா? ஆனால் நல்லா கேட்டுங்க, நீங்க எங்க போனாலும் சரிங்க, இந்த வேலையை விட்டாலும் சரிங்க, இதே நிலை தான் அடுத்த ஒரு ஓராண்டுகளுக்கு எங்க போனாலும் நீடிக்கும். அதுக்கு இதுவே பரவாயில்லன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு போங்க. சரிங்களா? ரெண்டாவது, ராசிக்கு 2ஆம் இடம் 4ஆம் இடம் குரு பார்வையில இருக்கிறது. படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவர்கள் வெளிநாடு சார்ந்து அல்லது வந்து வெளி மாநிலத்தில் போய் படிக்கிறதுக்கான சில வாய்ப்புகள், நல்ல ஒரு காலேஜில் சீட் கிடச்சி அங்கேயே போய் பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். சில பேருக்கு படித்து முடிச்சோடனே டக்குன்னு வேலை கிடைச்சிரும். சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக உண்டுங்க. சரிங்களா? ஸோ அப்போ எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய சாதகமான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு விருச்சிகம் கேட்டையை பொறுத்த வரைக்கும். அதாவது விருச்சிகம் அனுஷத்தை விட கேட்டைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? இந்த ஒரு 4 கிரகங்களுடைய மாற்றங்கள். சரிங்களா? ஸோ நல்லபடியாக பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க. ரெண்டாவது, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் வரணும், ஒரு மாற்றம் நடக்கணும்னா விநாயகரை பிடிச்சிக்கங்க. எந்த அளவுக்கு நீங்க விநாயகரை பிடிச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.